அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to taste of Keelakarai. வந்து வாங்க, இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து விதையே போடாமல் அதுவாக வந்து முளைச்சி நிற்கிது இந்த தக்காளி செடி. நான் வந்து இந்த இத்தனைக்கும் வந்து இந்த செடி வந்து மேலே தான் இருக்குது. எப்படி இந்த செடி முளைச்சதுன்னே தெரியலை. ஏன்னா வந்து நான் வந்து விதையும் போடலை, அந்த தக்காளியோட அந்த தண்ணி, இந்த கழுவுன தண்ணியையும் ஊற்றலை. எப்படி வந்து தானாக முளைச்சி நிற்கிதுன்னே தெரில. அதிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு காய் வந்து நல்லா பழுத்து போயிருக்கு. மற்றதெல்லாம் வந்து இப்போ தான் முளைச்சிக்கிட்டு இருக்குது. ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி செடி நான் வச்சுருக்கேன். அதுலேருந்து மூணே மூணு பழம் மட்டும்தான் கிடச்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே நான் வந்து யூஸ் பண்ணாமையே தண்ணி ஊற்றாமையே வச்சுருந்ததுனால அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே போயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வந்து அப்போ வாடகை வீட்டில் இருந்தோம். அங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்கள்ல, வாடகை வீட்டில் இருந்தால தெரியும் உங்களுக்கெல்லாம், இப்படி தான் பிரச்சனை வரும். அதாவது பார்த்திங்கன்னா செடி வைக்கக்கூடாது, பில்டிங் வந்து விழுந்துரும், உடஞ்சி விழுந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் நிறைய செடி வச்சுருந்தேன். வெண்டைக்காய் செடி, அதுக்கப்புறம் தக்காளி செடி, பூச்செடி எல்லாமே வச்சுருந்தேன். ஆனால் ஓனர் இப்படி சொன்னதுனால என்னால் எ எதுவுமே செய்ய முடியலை. அதனால் நான் போய் கீழே போய் போட்டேன். கீழே போய் வச்சுட்டு வச்ச உடனே அது எல்லாமே பட்டு போய் இதாக போயிடுச்சு. அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக வந்து ஒரு பூச்சி இருக்கும் செடிங்களில். அதுவும் முக்கியமாக இந்த தக்காளி செடியில் வந்து ரொம்பவா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடிலேயும் ரொம்பவா இருக்கும். அது பார்க்க பூச்சி மாதிரியே தெரியாது. அதை வந்து ரிமூவ் பண்ணி விட்ருங்க, இல்லைன்னா வந்து ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடும் இந்த செடிங்களையே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து குட்டி குட்டி ரொம்ப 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 குட்டி ஒரு கார்டன் வீடியோ தான் இது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.